Hi guys, very good morning. Welcome to Cine Times Babu family. Tirupattur Ladakh two thousand twenty ஃபோரில் நம்ம சோலோ சைக்கிள் ரைடில் இருக்கோம். இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ். ஸோ இருபத்தஞ்சு நாளை நம்ம கடந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் இன்னும் நாலு நாள் வந்தால் ஒரு மாதம் ஆக போகுதுங்க. ஸோ இன்றைக்கி இருபத்தாறாவது நாள் நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஹரியானாவில் தான் இருக்குது. ஹரியானாவிலேருந்து இப்போ பஞ்சாப். So Haryana to Punjab around four hundred kilometres. I mean நான் இருக்கிற இடத்துலேருந்து நம்ம பஞ்சாப் போகிறதுக்கு நானூறு கிலோமீட்டருக்கு அரௌண்ட் ஃபோர் டேஸ் ஆகிடும் நம்ம ரீச் ஆகுது. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த சண்டே பஞ்சாபில் இருப்பேன்னு நினைக்கிறேன். சாட்டர்டே ஆர் சண்டே, இந்த ரெண்டு டிபெண்ட்ஸ் ஆன் the road தான். ஸோ ரோடு நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே சர்ருன்னு போயிடலாம். பட் பார்ப்போம். நேற்று நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் ஓட்டி இருந்துச்சு. ஃபுட்டெல்லாம் ஓகே தான், பட் உடம்புக்கு செட் ஆகலை. ஹரியானா ஃபுட்டு உடம்புக்கு செட் ஆகலை, பாடி ஷார்ட்டேஜ் ஆகுது. சரி வாங்க, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். பெட்ரோல் பங்க்லேருந்து இப்போ கிளம்ப வேண்டிய நேரம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா eight thirty. So eight thirty ah eight thirty. So இப்போ பெட்ரோல் பங்க்லேருந்து கிளம்புறோம். நேராக போயிட்டு இன்றைக்கி என்ன ஃபுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ருசிச்சுட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே, பாய் பாய். வாங்க போயிட்டே பேசலாம்.
கைஸ், சாப்பிட வந்திருக்கோம். ஆக்சுவலி இந்த சாப்பாடை பாருங்களேன். சமோசா, உருளைக்கிழங்கு, புளிப்பு, துவர்ப்பு, தயிர், அப்புறம் டொமேட்டோ சாஸு, இதுதான் இல்லைங்க. இதில் எல்லாத்தையுங்க பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு ஒரு மஸ் ஒரு பஜ்ஜி, ஐ மீன் அந்த உருளைக்கிழங்கு சமோசாவை போட்டு கலக்கி கொடுத்துட்டாங்க. இதோடைய ப்ரைஸ் இருபத்தஞ்சி ரூபா. ஆனால் என்ன ஒரு இன்னோவேஷனுங்க, என்னால் முடியலை. வாங்க சாப்பிட்டு கிளம்புவோம்.
காய்ஸ், நம்ம வந்து ரைடு ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக இருபத்தஞ்சி நாள் ஆகுது. இருபத்தஞ்சி நாளைக்கு அப்புறமா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அன்னதானம். I think வந்து இங்கே ஒரு அன்னதானம்னு சொல்லுவாங்க, ஒரு எதுக்கோ பண்ணுறாங்க நர்சிங்கு. ஸோ நர்சிங் ஹோம் போல் இது ஓப்பனிங்க்கு வந்து ஃப்ரீ ஃபுட் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போயிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, வாங்க வாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கேட்டாங்க, டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. சொல்லிவிட்டு வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு. நம்மளுக்கு தான் ஹிந்தி தெரியாதுல்ல, அப்படி இப்படி கொஞ்சம் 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 புரிஞ்சு இதை சாப்பிட வந்திருக்கோம். ஸ்வீட்டு, பூரி, ஆனால் அதே உருளைக்கிழங்குங்க, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, செம்ம ஹாப்பி. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம்.